கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். தேவ சமூக தப்ப நிகழ்ச்சியில இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய காரியம், நமக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்மளை புகழுகிறவர்களை பிடிக்கும், பாராட்டுகிறவர்களை பிடிக்கும், நமக்கு வந்து பாத்தீங்கன்னா நல்ல வாழ்த்து சொல்றவங்களை பிடிக்கும், நம்மளை உயர்த்தி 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 பேசுறவங்கள ரொம்ப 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 பிடிக்கும் இல்லைங்களா? ஆனா வேதம் என்ன சொல்லுதுன்னு பாத்தீங்கன்னா, சங்கீதம் 84 அதிகாரம் 13 வசனத்துல, சிட்சித்து உம்முடைய வேதத்தை கொண்டு போதிக்கிற மனுஷன் பாக்கியவான். ஆமென். நம்மளை யாராவது திட்டி இப்படி செய்யாத, இது தப்பு, இது பாவம், இது செய்யக்கூடாது, இதுதான் செய்யணும், இப்படித்தான் வாழணும்னு நமக்கு யாராச்சும் சொல்றாங்கன்னா அவங்கள நீங்க ரொம்ப நேசிங்க. அது உங்களுக்கு ரொம்ப பிரயோஜனமா இருக்கும். ஏன்னா அதுதான் நம்மளுக்கு பாக்கியமா இருக்கும். நம்ம தவறுகள் செய்யும் போதெல்லாம் பரவாயில்ல பரவாயில்ல அப்படித்தான் செய்யணும், இன்னும் கொஞ்சம் செய்யின்னு சொல்றவங்களை விட இது பாவம், இது தவறு, இதை செய்யக்கூடாது, இது நல்லது இல்லைன்னு நம்மளுக்கு கற்றுக் கொடுத்தா அவங்களை நேசித்து அவர்களோடு கூட நம்ம இசைந்து இருந்தோம்னா நம்மளுக்கு பரலோகம் கிடைக்க வாய்ப்பு. இல்ல நாங்க வந்து எங்களை புகழுகிறவர்களையும் எங்களை பாராட்டுகிறவர்களையும் எங்களை உயர்த்தி பேசுகிறவர்களோடு கூட மட்டும்தான் நாங்க இருப்போம் அப்படின்னு பாத்தீங்கன்னா பூமியில சந்தோஷமா இருக்கும். ஆனா நம்ம அந்த நித்தியமான பரலோகத்துக்குள்ள போவோமான்னு கேட்டீங்கன்னா சந்தேகம்தான். ஏன்னா நம்மளுக்குள்ள தவறுகள் இல்லாமல் இருக்கவே இருக்காது. நமக்குள்ள பாவம் இல்லைன்னு சொன்னா நம்ம பொய்யர்களா இருப்போம். அப்ப நம்மளுக்குள்ள இருக்கிற சின்ன சின்ன தவறுகளை கண்டித்து உணர்த்தி திருத்தி நம்மளை புதிய மனுஷனாய் மாற்றுகிற ஒரு சிப்பிக்கு நம்மளை ஒப்பு கொடுத்தோம்னா நல்ல சிலையாய் மாற முடியும், நல்ல ஒரு கலை பொருளாய் மாற முடியும், எல்லாரும் விரும்பத்தக்க பொருளாய் மாற முடியும். அப்போ நம்மளை திட்டுகிறதும் நம்மளை கடிந்து கொள்கிறதும் நன்மைக்காகன்னு புரிஞ்சுக்கிட்டு நாம் அதுக்கு ஒப்பு கொடுத்து நம்ம அவர்களோடு கூட இசைந்து வாழ்வோமானா கர்த்தர் நிச்சயமாய் நம்மளை பெரிய அடைக்கலத்திலே வைப்பார். கர்த்தர் நல்லவர்.